ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்த காமெடி தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ. அது என்ன காமெடினா மதுரைமுத்துகாமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணால் தான் நாங்கள் நிறைய வீடியோ போட முடியும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசியல்வாதி, நான் லட்சத்தீவை மீட்பேன். கீழந்து மூளை அடை வச்சு ஒரு நகையை மீளு சனியம் பிடிச்சவளை. அது ஒரு வருஷமா அடகு கடையில் அடக்கி லட்சத்தீவை மீட்கிறான். ரசம் மோர் கூட கபடி விளாடுறது, இந்த இலையை தாண்டி போயிடும். ஹோ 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 அப்படியா. ஏன் அது நீ உலகத்தில் என்றைக்குமே கிடைக்காதா? அப்படி அதில் ஒன்று அவனுக்கு ஒரு சந்தோஷம். இங்கிட்ட ஒரு ஆம்பளையை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் மாப்பிளோட பொண்ணோடா, நான் மண்டபத்துக்கு பக்கத்து வீடு, அவனு வந்திருக்கான். நைட்டில் மாமன் மச்சன் நடந்து போயிருக்காங்க பாதையில். இடையில ஒரு பாம்பு கிடந்திருக்கு. ஏ மாப்பிள்ளை அங்கே ஒரு பாம்பை, சரி நான் இங்கேருந்தே கல்லை கொண்டு எறிகிறேன், எரிஞ்சினா தப்பிச்சு போயிடும், அப்புறம் நாளைக்கு பழி வாங்குவோம் நீ வீட்டில் வந்து அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் என்ன செய்ய, அந்த கம்பு எடுத்து அடி அப்படின்னா இவர் தூரத்தில் இருக்கிறார், கம்பு எடுத்துகிட்டு போய் அடித்தார். சத்து சத்துன்னு அவனு ஒரு 15 நிமிஷம் அடிக்கிறான். என்னடா சாகவே மாட்டேங்குது. ஏழை லூஸ் பழைய பாம்பை கையில் எடுத்துட்டு கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கடா, முதல்ல அதை விட்டு இதை டாக்டர் போகணும்னு. முதல்ல எப்படி போகணும் டாக்டர்கிட்ட? ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போய் அப்படி செய்யலை. பேனா பென்சில் பேப்பர் அலி ரப்பர் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க போயிருக்கேன். டாக்டர் குழப்பமா போச்சு. ஏன்டா பேனா பென்சில் பேப்பர்லாம் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு. நீங்கள் தானே ஏதோ டெஸ்ட் இருக்கு, நீங்கள் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட்லாம் இருக்கு, நீங்கள் அதுக்காக உட்காந்து பரீட்சை எழுதிட்டு போயிடலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு. இப்போ என்ன டெஸ்ட் முதல்ல எடுக்க போகிறீங்க, யூரின் டெஸ்ட்டா பிளட் டெஸ்ட்டா அப்படின்னு. முதல்ல பண டெஸ்ட், நீ எவ்வளோ வச்சிருக்க என்னன்றதை முதல்ல நான் செக்அப் பண்ணிக்கிறேன், மித்த வந்து அப்புறம் பார்த்துக்க முடியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணால் தான் நாங்கள் நிறைய வீடியோ போட முடியும். மறக்காமல் நீங்கள் like button, subscribe button click பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.